من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب. قالت ما جزاء من أراد بأهلك بسوء بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين. واستبقا الباب, அந்த இருவரும் வாசலை நோக்கி ஓடி வருகின்றனர். வகத்தத் கமீஸஹு மின் துபர், பின்பகுதியிலிருந்து யூசுஃபுடைய சட்டையை அந்த பெண் இழுத்தார். அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே வஅல்ஃபயா சய்யிதஹா லதல் பாப், அந்த வாசலுக்கு முன்பு அவருடைய கணவர் அந்த அமைச்சர் அங்கே வந்து நிற்கின்றார். இருவரும் அவரை சந்திக்கின்றார். உடனே அந்த பெண் காலத், அந்த பெண் கூறினார், மா ஜஸாஉ மன் அராத பி அஹ்லிக சூஅன், உன் குடும்பத்தை சார்ந்தவனுடைய மனைவிக்கு ஒரு மனிதன் கெடுதல் நாடினால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பது? இல்லா ஐயுஸ்தன அதாபுன் அலீம், அவனை சிறைச்சாலையிலே தள்ள வேண்டும் அல்லது கடுமையான வேதனை அவனுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த பெண் உடனே கூறுகின்றார். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ராவதத்னி அன் நஃப்ஸி, என்னை அவள்தான் துரத்தி வந்தாள், என் மீது எந்த குற்றமும் இல்லை. இந்த மாதிரி இவர்களுக்கு மத்தியிலே பேச்சு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஷஹீத் ஷாஹித் மின் அஹ்லிஹா, அதே குடும்பத்தை சார்ந்த ஒருவர் சாட்சி கூறினார், இன்கான கமீசு குத்த மின் குபுலின் ஃபஸதகத்து வஹுவ மினல் காதிபீன், அவருடைய சட்டையின் முன்பகுதி கிழிக்கப்பட்டிருந்தால் அவர் உண்மை கூறுகின்றார், இவர் பொய் கூறுகின்றார். வஇன்கான கமீசு குத்த மின் துபுரின் ஃபகதபத்து வஹுவ மினஸ் சாதிகீன், அவருடைய சட்டை பின்பகுதி கிழிக்கப்பட்டிருந்தால் அவர் உண்மையை கூறுகின்றார், அவள் பொய் சொல்கின்றார் என்று ஒருவர் அங்கே சாட்சி கூறினார். உடனே பலம்மா ரஆ கமீஸஹு குத்த மின் துபர், யூசுஃபுடைய அந்த சட்டையை பார்க்கின்றார்கள், பின்பகுதி தான் கிழிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ கால இன்னஹு மின் கைதி குன்ன இன்ன கைத குன்ன அதீம், அவருடைய கணவர் கூறினார், பெண்களுடைய சூழ்ச்சி மிக மோசமானது, பயங்கரமான சூழ்ச்சி என்று கூறிவிட்டு யூசுப் அஅரித் ஹாதா, யூசுஃபே இதை நீ புறக்கணித்து விடு, இது பெரிய காரியமாக எடுத்துக்கொள்ளாதே எனவே என்று கூறிவிட்டு தன் மனைவியிடம் கூறினார், வஸ்தக்ஃபிரி தம்பிக்கி இன்னகி குன்தி மினல் காத்தியின், நீ செய்த இந்த குற்றத்திற்காண்டி உன் இறைவனிடத்தில் நீ பாவ மன்னிப்பு கேளு, நீ குற்றவாளியாக ஆகிவிட்டாய் என்று அவருடைய கணவர் கூறினார். சூரா யூசுப் என்ற இந்த பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த அந்த ஐந்து வசனங்களிலும் அந்த நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களை அந்த பெண் விரும்பும் பொழுது அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த இதை தடுத்து விடுகின்றார்கள். ஆனால் கடைசியாக அந்த பெண் இவரை துரத்துகின்றார். அரண்மனைக்குள்ள வேலை நடக்கின்றான். துரத்தி வரும் பொழுது பின்பக்கம் சட்டையை பிடிச்சிருக்கிறார் அந்த பெண். இருக்கு இருக்கின்ற அதை மீறி வருகின்றார்கள். வந்து நின்ற உடனே வாசல்ல யார் நிற்கிறார்? அவருடைய கணவர் வந்து நிற்கிறார். ரெண்டு பேருமே அந்த அவரை பார்க்கிறார். பார்த்த உடனே பெண்கள் எப்படி சடனா சிந்திக்கிறான்னு பாருங்க. ஒரு செகண்ட்ல அடுத்த செகண்ட் யோசனை பண்ணல, ஒண்ணும் செய்யல. உடனே தன் கணவரிடத்தில் சொல்கின்றார், மா ஜஸாவுன் அராதபி மான் அராதபி அஹ்லிக சூகன். உன்னுடைய மனைவி விஷயத்திலே ஒரு மனிதன் தவறாக நினைக்க நடக்க நாடினால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது? பட்டு விட்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதறி போய் நிற்கிறாங்க. ஆனா இந்த பெண் என்ன செய்கிறார்? அதே சடனா அவங்களுக்கு வேலை செய்யும், சடனா அந்த கோபம் போயிடும். அப்ப இந்த மாதிரி சொன்ன உடனே உடனே அந்த சொல்லிட்டு ஒண்ணு அவனை வந்து சிறைச்சாலையில் தள்ள வேண்டும், அல்லது கடுமையான வேலை கொடுக்கணும், கசையடி கொடுக்கணும், இப்படி ஏதாவது ஒண்ணு அந்த பெண் சொல்லி. இதை பார்த்தோன்னே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் திகைச்சு போயிட்டாங்க. நம்ம வந்து எதுவுமே செய்யல, ஒண்ணும் செய்யல, அந்த பெண் தான் நம்மை எடுக்க வந்தால் அப்படியே இந்த பெண் இப்படி மாற்றி விட்டார் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதறி போய் சொன்னார்கள். வராவதி ராவதத்தனி அன்னப்சி, என்னை அவர்தான் துரத்தி வந்தார், நான் செல்லவே இல்லை, இந்த தவறு நான் செய்யவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது யார் நம்புவா? ரெண்டு பேர் தானே இருக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, இதுக்கு வந்து என்ன ஒரு விடுதை ஏதாவது பதில் என்றால் அந்த சட்டையை பாருங்க, பின்பக்கம் கிழிக்க அப்படின்னா முன்பக்கம் கிழிச்சிருக்காங்க. முன்பக்கம் கிழித்திருந்தால் இவர் அந்த பெண்ணிடத்தில் போராடி இருப்பார். அப்படி போராடி இருக்கும் போது அந்த பெண் என்ன செய்வார்? தள்ளி விடுவார், அல்லது சட்டையை பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் தள்ளுவார். அப்ப சட்டை கிழித்திருக்கும், முன்பகுதி கிழித்திருக்கார். அப்படி என்றால் அந்த பெண் பொய் பொய் சொல்லவில்லை, உண்மைதான் சொல்கின்றார். இந்த யூசுப் தான் பொய் சொல்லியிருந்தார். அல்லது அவருடைய பின் சட்டை கிழித்து கிழித்திருந்தால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வார்? யூசுப் முன்னாடி ஓடி வருவார். அந்த பின்ன பெண்ணிட்டிருந்து தப்பிக்க வேண்டும் என்று ஓடி வருவார். ஓடி வரும்போது அந்த பெண் சட்டையை பிடிச்சி இழுத்திருப்பார். அப்படி இழுத்திருப்பதனால் பின் சட்டை கிழிந்திருக்கும். பாருங்கள், சட்டை முன்பக்கம் கிழிந்திருக்கா பின்பக்கம் கிழிந்திருக்கா என்று பாருங்கள் என்று இருக்கும் பொழுது உடனே அங்கே இருந்த அவர் அந்த கணவர் பார்க்கின்றார், அவருடைய சட்டை பின்பக்கம் தான் கிழிந்திருக்கும்.
விளங்கிட்டாங்க. அப்ப யூசுப் எந்த தவறும் செய்யவில்லை, அவர் குற்றவாளி அல்ல. அப்ப உடனே அந்த இடத்துல என்ன செய்யுது? இப்ப ஒரு பொறுமையான ஒரு மனிதர் சடனா வந்து டக்குன்னு என்ன செய்யல, முடிவெடுக்காம யூசுப்ட்ட சொல்லிட்டாரு. யூசுப் ஏன்னா அவங்க வீட்டுலதான் வளர்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து வீட்டுல விடும் பொழுதே என்ன சொல்லிவிட்டாங்க? அக்ரிமி மஸ்வா, அவரை கண்ணியமான முறையில என்ன செய்யணும், தங்க வைக்கணும், கண்ணியமான முறையில என்ன செய்ய, தங்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த கணவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். அவருடைய நடவடிக்கைகளை பார்த்துருப்பாங்கல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல இருக்கும்போது எப்படிலாம் இருந்தார் உண்டார், எந்த மாதிரி மரியாதை நடந்து கொண்டார், எவ்வளவு ஒரு ஒழுக்கம் உள்ளவராக இருந்தார் என்பதையெல்லாம் அவர் தெரிந்திருந்த காரணமாக தான் அந்த பெண் மனைவி சொன்ன உடனே ஓகே என்ன செய்யல, உடனே தண்டனை கொடுக்கல. ஆய்வு பண்றாங்க, பார்த்தா தப்பு யார் மேல இருக்குது, தன் மனைவி மேலதான் இருக்குது. ஆனாலும் எந்த தவறும் நடக்கவில்லை என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதனால என்ன சொன்னாரு, மனைவி பார்த்து நீ மன்னிப்பு கேளு, நீ அல்லாட்ட மன்னிப்பு கேளு, உன் இறைவனிடத்தில் நீ மன்னிப்பு கேட்டு உன்னை நீ என்ன செய்ய, பரிசுத்தமாக்கிக் கொள். யூசுஃபே நீ என்ன செய்ய, கவலைப்படாத, நீ எந்த தவறும் செய்யவில்லை அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலியமாக என்ன செய்தார், நம்ம உணர்த்துகின்றார். ஒரு மனிதன் வந்து அதாவது இந்த இடத்துல எல்லாரும் சொல்லக்கூடிய என்னன்னா, இந்த கைத்த குன் அதீம், பெண்களுடைய சூழ்ச்சி இருக்குது, அது பயங்கரமான சூழ்ச்சி. ஒரு செகண்ட்ல மாத்துவாங்க. எந்த விஷயத்தில்? விபச்சார விஷயம். இது வந்து விளக்கம் நம்ம சொல்ல வேண்டியதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா ஆகையினால் பெண்கள் விஷயத்திலே மிக ஜாக்கிரதையாக இந்த இந்த இதிலே நாம் விபச்சார விஷயங்களிலே மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம தான் மாட்டிக்கிட்டே என்ன செய்யணும், முடிக்கணும். அல்ல அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஆக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பரிசுத்தமானவர் என்பதை இதன் மூலியமாக நாம் என்ன செய்யணும், அறிகின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.